Hi guys and welcome back to Karma Crypto. எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Because crypto currency பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்காக டே டு டே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ Elon Musk வந்து ரெண்டு முக்கியமான ஃபேக்ட்ஸ் வந்து இன்னைக்கு வந்து அவரோட எக்ஸ் தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பதிவிட்டிருக்காரு. ஸோ அது ரெண்டுமே ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட்ஸ் அண்ட் ரொம்ப முக்கியமான போஸ்ட். அது என்னென்ன அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இது எந்த அளவுக்கு கிரிப்டோ மார்க்கெட் இம்பாக்ட் ஆகும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் Jan 1 வரைக்குமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஸ்லக்கிஷாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஸ்லக்கிஷாக தான் இருக்கும். ஸோ அது தவிர வேறு என்ன மார்க்கெட்டை கீயாக டேர்ன் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா PEPE காயின் வந்து ஒரு 16% கிட்ட அப் ஆயிருக்கு. யார் ரீசன் அப்படி இல்லை, என்ன ரீசன் சொல்லிட்டு ஒரு பேக்ட்ராப்பில் பின்னாடி போய் பார்த்தோன்னா நம்ம தலைவர் Elon Musk வந்து அவரோட டிபி ப்ரொஃபஷனல் டிபியில் வந்து எக்ஸ்தலத்தோட டிபி ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் ஒரு போஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா PEPE அந்த ஃப்ராக் இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருந்தார். இது வந்து ஆக்சுவலாக அவர் ஒரு கேமிங் கான்செப்டில் ஒரு கேமரோட விஷயம் தான் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணார். பட் ஸ்டில் சின்ஸ் அந்த PEPE காயினோட லோகோ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறதால அது எல்லாருமே அட்மையர் பண்ணி அதனால ஒரு PEPE காயினுக்கு இவர் இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணுறாரா அவர் சப்போர்ட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்யூனிட்டி ட்ரிவனாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15-16% வந்து பார்த்தீங்கன்னா PEPE கிளைம்ப் ஆயிருக்கு. அண்ட் கண்டிப்பாக இது கண்டிப்பாக அடி வாங்கும், PEPE இந்த காயின் வந்து பார்த்தீங்கன்னா அடி வாங்கும். பட் இப்போதைக்கு இந்த short term rally because of Elon Musk வந்து பார்த்தீங்கன்னா அவரோட டிஸ்பிளே பிக்சரை எக்ஸ்ட்ரா வந்து மாற்றினதால இதை நீங்கள் கூட போய் வாட்ச் பண்ணலாம். அது இல்லாமல் வேற என்ன ஒரு நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா இன்னொரு ஒரு புது ஸ்பெகுலேஷன் ரைஸ் ஆகிட்டு இருக்கு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா DOGE காயின் மூலமா. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா Elon Musk வந்து ஒரு டாலர் கரன்சியில் நம்மளுக்கு வந்து DOGE காயினை வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காரு. ஸோ இது மூலமாக என்ன ஸ்பெகுலேஷன் வந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா DOGE காயின் ரிசர்வ் அப்படின்ற ஒரு கான்செப்டை எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட் பண்ணிட்டு வராங்க. நான் ஒரு 3-4 வீடியோஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2-3 டேஸாக நான் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி பிட்காயின் ரிசர்வ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா கண்ட்ரிஸ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க. யூரோப்லேயும் சரி யூஎஸ்லேயும் பார்த்தீங்கன்னா பில்லுலாம் வந்து பாஸ் பண்ணி செக் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட செனேட்டர்லாம் கூட சொல்லிட்டாரு, இந்த மாதிரி பிட்காயின் ரிசர்வ் வந்து நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டவுன் the லைனில் வந்து யூஎஸ்ஏவோட லோன்ஸ் எல்லாம் நம்ம ஈஸியாக அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ Elon Musk கொடுத்துருக்க பொறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா department of government efficiency, government ஸ்பெண்டிங்கில் வந்து எஃபிஷியண்டாக ட்ரீட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு பிட்காயினை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசர்வ் ஆக்காம DOGE காயினை ரிசர்வாக இப்போ எல்லாத்தையும் DOGE காயினை நிறைய வாங்கி வச்சு மேபி அதை யூஎஸோட ட்ரெஷரியில் வைப்பாரா, வச்சு maybe 10 years down the line அது நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும்போது அப்போ அதை யூஸ் பண்ணி இவங்க லோன் அடைப்பாங்களா அப்படின்ற ஒரு கான்செப்ட்டுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் தள்ளப்படுறோம். ஏன்னா பிட்காயினை வந்து இவங்க ரிசர்வாக எடுக்கிறது ரொம்ப ஈஸி. பட் ஆனால் நமக்கு ரொம்ப கிரிட்டிக்கலாக பார்க்க வேண்டியது DOGE. இவர் ஏன் இந்த டாலர் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த DOGE காயின் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ எல்லா கண்ட்ரீஸும் எல்லா ஆர்கனைசேஷன்ஸும் பிட்காயினை ரிசர்வாக கொண்டு போயிட்டு இருக்க போது மேபி Elon Musk வந்து டோஜை வந்து Doge coin ரிசர்வாக வந்து யூஎஸ்ல வந்து கொண்டு வருவாரா அப்படின்ற ஒரு ஸ்பெகுலேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த போஸ்ட் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா எழுந்திருக்கு. So that is the news that we want to share with you guys today regarding PEPE as well as Dogecoin. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து Elon Musk இதாக வந்து பார்த்தீங்கன்னா பேஸாக வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த டோஜ் காயின் ரிசர்வ் அப்படின்றது இன்னும் கன்ஃபார்ம் இல்லை. பட் இந்த ஸ்பெகுலேஷன் தான் ஓடிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்து நியூஸ் எல்லாமே பிட்காயின் ரிசர்வ் பற்றி வந்திருந்தது. பட் எல்லாருமே பிட்காயின் ரிசர்வ் வந்து கண்டிப்பாக யூஎஸ் அடாப்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறப்போ இந்த மாதிரி அனுப்புனது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேபி டோஜ் காயின் வந்து ஒரு ரிசர்வாக கூட கன்சிடர் பண்ணலாம், அதனால ஒரு ரிட்டர்ன்ஸ் தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. But as of now Doge காயினுக்கு market வந்து அப் ஆகலை. பட் இந்த நியூஸ் இன்னும் கொஞ்சம் பேஸ் பிக்கப் ஆச்சுன்னா கண்டிப்பாக டோஜ் காயினுக்கு இன்னொரு ஒரு ஹெல்த்தியான ஒரு ரன் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றது நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். So that is the news that share with you guys today. So for all our subscribers and our fellow followers, wish you all a happy new year 2025. So கண்டிப்பாக இது ஒரு நல்ல இயராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணுறோம். As well as for cryptocurrency இது கண்டிப்பாக ஒரு நல்ல இயராகவே பார்த்தீங்கன்னா இருக்கும். So thank you for watching Karma Crypto. Stay tuned to Karma Crypto for more interesting news regarding cryptocurrency. Thank you.